பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. இந்த கோட்டையில் காணப்படும் இன்றும் ஓரளவு அழியாத இருக்குது. அடுத்து ஒரு பஸ்ஸும் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சந்தி. ரெண்டு
kilinochchi இயக்கச்சியில் அமைந்துள்ள ollanthar கோட்டை யாரும் அறியாத மர்மங்கள். யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றிய போர்த்துகீச, ஒல்லாந்த, பிரித்தானியர்கள் அதை பாதுகாப்பதற்காக பச்சிலம்பள்ளி பிரதேசத்திலும் ஆனையிறவிலும் இயக்கச்சியிலும் வெற்றிலைக்கேணியிலும் கோட்டைகளை கட்டினார்கள். இயக்கச்சியில் ஒல்லாந்தரால் கட்டப்பட்ட பயில் கோட்டையின் சிதைவுகள் இன்னும் சாட்சியாக இருக்கின்றது. வன்னியிலிருந்து வரும் படையெடுப்புகளை கட்டுப்படுத்தவும் வெளியாரிடமிருந்து யாழ்ப்பாணத்தை பாதுகாக்கவும் இந்த கோட்டைகள் பயன்படுத்தப்பட்டன. இங்கே ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதுகளில் சுங்கப் பகுதியாகவும் இயங்கியிருப்பதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றது. இந்த காலப்பகுதியில் இந்த கோட்டையை அண்மித்ததாக ஐரோப்பியர்கள் tevalayam ஒன்றை கட்டினார்கள்.
இன்னொரு ஒரு குகையோண்டு இருக்குது.
இப்படி கட்டப்பட்டதே புல்லாவளி tevalayam. கடல் வழியாக வரும் படையெடுப்புகளை தடுப்பதற்காக கிளாலியிலும் ஒரு இறங்குதுறையும் கண்காணிப்பு தளமும் இருந்தது.
இது
இயக்கச்சியில் ஒரு பெரிய நன்னீர் கிணறும் இருக்கின்றது. இந்த கிணற்றிலிருந்தே முன்னர் ஆனையிறவு, தட்டுவன்கொட்டி, உப்பளம், உமையாள்புரம் போன்ற இடங்களுக்கு தண்ணீர் சென்றது குறிப்பிடத்தக்கது. இப்போதும் இந்த நன்னீர் கிணறுகள் நீரை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு காலத்தில் எம் ஈழ தேசத்தை ஆண்ட இவர்களின் கரை படிந்த எச்சங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது. அதனை நேரில் சென்று பார்ப்போம், வாருங்கள்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இயக்கச்சியில் போய் கொண்டிருக்கிறோம். இயக்கச்சியில் தான் ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இயக்கச்சி என்றாலே இப்போ ரீச்சா தான் ஃபேமஸ். ஓகே, இப்போ நாங்கள் ரீச்சாவுக்கு போகிற பாதை வழியாக தான் போய் நாங்கள் அந்த உரிய இடத்துக்கு போக போகிறோம். இதில் ஒரு பால் பண்ணை இருக்குது. இயக்கச்சி tamil வித்யாலயம் இருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்குது. பெசித்தர் ஒல்லாந்த கோட்டை. கோட்டை யாழ்ப்பாண குடாநாட்டில் ஒடுங்கிய பகுதியில் ஆனையிறவு கோட்டைக்கும் பயில் கோட்டைக்கும் இடையில் கட்டப்பட்டது. இக்கோட்டையில் அமைக்கப்பட்டதன் நோக்கம் வன்னி பெருநிலப்பரப்பிலிருந்து ஏற்படும் தாக்குதல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளில் கடத்தல்கள் என்பவற்றை யாழ்ப்பாண குடாநாட்டிலிருந்து பாதுகாப்பதற்கு பெசித்தர் கோட்டை ஆனையிறவு பிரதேசத்தில் உள்ள ஏனைய கோட்டைகளைப் போலவே சதுர வடிவில் கட்டப்பட்டதாகும். இக்கோட்டையின் முற்றாக அழிவடைந்தாலும் கோட்டையின் ஒரு சில எச்சங்கள் மட்டுமே காணக்கூடியதாக இருக்கின்றது.
இயக்கச்சியில் இருக்கும் ஒரு ollanthar கோட்டைக்கு தான் வந்திருக்கிறேன். ஓகே, முன்னே பார்த்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருந்தது. இப்போ எல்லாம் கொஞ்சம் பா அதாவது பாதுகாப்பு இல்லாமல் காணப்படுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஒருக்கா போய் பார்க்கலாம். சில கட்டிட அமைவுகள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், செங்கல் மற்றும் முருங்கை கற்களை பயன்படுத்தி தான் இந்த கட்டிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். ஓகே, இதில் ஏதோ வட்ட வடிவத்தில் வட்ட வடிவமாக ஏதோ ஒன்று இருக்குது. பட்டு சிதைந்து போயிருக்கிறதால சரியாக என்னென்னு ஜட்ஜ் பண்ணிக்கொள்ள முடியலை. இயக்கச்சியில் இருக்கும் ollanthar கோட்டை. இதுக்குள்ளே பெரிய சுரங்கம் மாதிரி போகுது. எல்லாம் முருங்கை கற்களை கொண்டு தான் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்குரிய ஆதாரம் இருக்குது இதில். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஒரு குகை ஒன்று இருக்குது. அந்த குகைக்கு தான் நாங்கள் போகிறோம்.
வாவ், நிறைய மரங்கள் இருக்குது சுற்றி. ஓகே, இதுதான் அந்த குகை. பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. வாவ். ஓகே, ollanthar கோட்டையில் காணப்படும் இன்றும் ஓரளவு அழியாத நிலைமையில் காணப்படும் ஒரு குகையின் தோற்றத்தை தான் பார்க்குறீங்க. ஸோ இதில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் என்னென்னு கேட்டால், இதில் இதிலிருந்து ஒரு சுரங்கம் இருப்பதாகவும் அது ஏதோ நீண்ட தூரத்துக்கு போகிற போவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இது இயக்கச்சியில் இருக்கிற ரீச்சாவுக்கு போக வர்றவங்க இந்த கோட்டையை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக ரீச்சா என்டர்டெயின்மெண்ட் பொட்டாக இருக்குது இன்றைக்கி. அதை பார்க்குறதுக்கு வரவங்க இதுக்கு மேலே ஏற முடியுமான்னு தெரியல, ட்ரை ஆன் பண்ணி பார்ப்போம். வித்தியாசமாக தான் இருக்குது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் ollanthar கோட்டைக்கு மேலே நிற்கிறோம். ம் சரி, இதுதான் இதில் தற்போது இதில் கூட தான் சிதைவுகள் இருக்குது. ஸோ இந்த இடத்த பாதுகாத்து வைத்திருந்தால் எதிர்காலத்தில் இப்படி ஒரு இடம் இருந்ததாக சொல்லக்கூடியதாக இருக்கும். அது இப்போ அவ்வளோ நீட்டாக இல்லை. இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த இடமும் மாயமாக மறைந்து போகலாம். சரி, ollanthar கோட்டையை எடுத்து காட்டியிருக்கிறோம். பின்புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தை மர மரம் இருக்கும்போது கட்டினாங்களா இல்லாட்டி மரம் அதுக்கு பிறகு வளர்ந்ததான்னு தெரியல. இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த மாதிரியான சில சுற்றி வரலாம், பட் அங்கே அவ்வளோ பாதுகாப்பாக தெரியல. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை ஒரு ட்ரிங்கிங் பொட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய மதுபான போத்தல்கள் மற்றும் பியர் டின்னுகள் தான் அதிகமாக கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு அண்ணன், வாய் பேச முடியாத ஒரு அண்ணன் எங்களோட இருக்கிறார் அந்த இடத்துல. அவருக்கு கால் வருத்தம் போல், இங்கே பாருங்க, கால் வருத்தமாக இருக்கிறார். இந்த கோட்டைக்கு வந்தால் வீடியோ எடுக்க, அது பக்கத்தில் தான் இந்த அண்ணன் நின்று கொண்டு இருந்தார். எங்கே போகிறீங்க? கோவில். ஆ
ஆஹா, இப்போ இதுலையா இங்கால ஆ இப்படி ஆ அங்கே என்ன இருக்குது? பெரிய கோயில். ஆஹா ஆ பெரிய ஒரு கிறிஸ்து அந்த கோவில் இருக்கு என்ன? ஓகே, இவர் அங்கே ஒரு பெரிய கோவில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். ஓகே, இப்போ இவர் வாய் பேச முடியாதனால இப்போ ஸோ அவரோட எப்படி கதைக்கணும்னு தெரியலை. பட் அவரும் சொல்கிறாருங்களா கோவில் இருக்குது அப்படின்ட்டு. இது பைக்கில் போகுமா? இதில் போகுமா? அவங்க அவங்கள இருக்கா? ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆ அங்கே நிற்கிறாங்க, வருவாங்க. ஆ அண்ணன்ட்டு தான் கேட்டோம். இப்போ இங்கால இந்த பக்கம் இந்த ப- அதாவது இங்கால பக்கம் பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய சேர்ச் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாரு. என்ன பெரிய பெரிய சேர்ச் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ இவர் தான் பேசி கேட்டு தான் நாங்கள் போய் பார்க்கலான் இருக்கிறோம். ஓகே, தொடர்ந்து நாங்கள் இந்த இன்னொரு இடத்தை போயிட்டு காட்டுறதுக்கு முயற்சிக்க போகிறோம். இப்போ இந்த அண்ணனும் அங்கால தான் வரார். ஸோ அவரை ஏற்றிட்டு போகலாம். அவர் முதல்ல சொல்லும்போது விளங்கலை. ஓகே, போவோம் இதில். ஆ ஆ வாங்க ஏறு. ஓகே, இவரை ஏற்றி கொண்டு தான் இப்போ நாங்கள் அங்கே போக போகிறோம். வாங்க வாங்க. ம். அவர் கால் வருத்தத்தோடு ஏறுறார் எங்களோட. சரி போவோம் என்ன? ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஓகே, அப்போ நாங்கள் இவரோட தான் போக போகிறோம். என்ன தூரம் போகணுமா நிறைய? ஆ ம் ஓகே, இப்போ இந்த அண்ணனோட தான் இயன்ற மட்டும் கே கேட்டு கேட்டு போகிறோம். ஒரு காட்டு பாதைக்குள்ளே தான் போய் கொண்டிருக்கிறான். எப்படி இருக்கீங்க? ஆ, ஆ, ஆ. இதுல வந்து ஒரு பெரிய சேர்ச் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த சிலுவையில் அறையப்பட்ட அஹ், இயேசுவினுடைய ஒரு சிலை இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். ஓகே, போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அஹ், ஒரு சோடா வாங்கி தந்திருக்கேன். அதையும் குடிச்சு போட்டு அஹ், எங்களோட இலக்கை அடைஞ்சிட்டோம் நாங்கள்.
ஓகே, இப்போ நாங்கள் kattakaadu க்கு வந்துட்டோம். இது யாழ் மாவட்டத்துக்குரிய பிரதேசம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு tevalayam இருக்குது. இந்த தேவாலயத்துக்கு புனித kappal enthi tevalayam என்ற பெயர் கொண்டு அழைக்கிறாங்க. இந்த தேவாலயத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு அற்புதம் நடந்தது. இந்த சந்தியில் பாருங்க, ஒரு சொரூபம் இருக்குது. அந்த சொரூபத்தின் கால் பாதத்திலிருந்து நீர் வடித்த வடிந்ததாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே நிறைய பேர் இந்த இடத்துக்கு, இந்த தேவாலயத்துக்கு வந்துட்டு போனது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சரியாக பன்னெண்டு மணி இப்போ அப்பா கடற்கரையில் நிற்கும் போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
கடல் அலை அழகாக இருக்குது. சரியான வெக்க. இந்த இடத்துல காலில் தண்ணி பட்ட உடனே சுகமாக இருக்குது.
sea கேட், கடல் பூனை, ப்ளூ ஸ்டார். இங்கால
பின்னேரம் வந்தால் கரவலை இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
புனித kappal enthi அஹ், தேவாலயத்தினுடைய இந்த மாதா சிலை கடற்கரையோரமாக காணப்படுது. பெரிய கயிறு ஒன்று இருக்குது. ம். அடிப்பட்டு உடைஞ்ச போர்டு போல. இந்த இடத்துல ஏதோ அப்படி உடைஞ்ச நிலையில காணப்படுற ஒரு கட்டிடங்கள். இதில் ஒரு நல்ல பெரிய chruch ஒன்று தான் இருக்குது. கடல் முள்ளி, கடல் முள்ளி. மீன் கூட எல்லாம் இருக்கு.
கைனோட வயிற்றா. ஓகே, இயக்கச்சி kattakaadu தான் நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சுனாமியில் அடிப்பட்ட வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே அதே நிலைமையில் அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அதை சும்மா ஒரு எடுத்து இங்கால ஒரு வீடும் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இதில் உள்ளே போய் பார்க்கலாம். மீனவர்கள் வே தங்களோட வேலை செய்கிறதுக்காக இந்த இடத்த பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஏதோ வரைஞ்சிருக்குது. பக்கத்தில் இன்னொரு வீடும் ஒன்று இருக்குது.
இதில் ஒரு ஆலமரமும் இருக்குது.
ஓகே, இப்போ நாங்கள் சுனாமியில் அடிக்கப்பட்ட வீடுகள்லாம் எடுத்து காட்டிட்டு இப்போ மீண்டும் அந்த சந்திக்கு வந்துட்டோம். முன்னுக்கு இருக்கிற அந்த சொரூபத்தில் தான் அந்த அற்புதம் நடந்தது. நாங்கள் இந்த பாதை வழியால் இன்னும் கொஞ்சம் தூரம் அங்கே போய் பார்க்கலாம், ஏதாச்சும் புது விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி. நிறைய கிறிஸ்தவர்களை கொண்ட ஒரு பிரதேசமாக இருக்கிறதுனால சந்திக்கு சந்தி
இதில் இருக்கிற
கிறிஸ்தவ சிலைகள், அதை சொரூபங்கள் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இதை மட்டும் போர்டுகள் காணப்படுகிறது.
ஓகே, இதோட ரோடு அங்கால முடியுது. அங்கால கிரவல் ரோடாக இருக்கிறதுனால நாங்கள் தொடர்ந்து திரும்பி போகலாம். ஓகே, இதோட திரும்புவோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் புனித kappal enthi தேவாலயத்தின் முழு தோற்றத்தையும் பார்க்கலாம். நல்ல பெரிய சர்ச் இது. நிறைய பேர் அந்த இடத்துக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பிரசித்தி பெற்ற chruch தான் நினைக்கிறேன். நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால இதன் சிறப்புகள் எதுவும் தெரியலை. அதில் சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க. இதுதான் அந்த tevalayam. சரி, மீண்டும் அந்த சந்தியோடு நாங்கள் kilinochchi க்கு போகிற பாதைக்கு திரும்பி போக போகிறோம். கடைகள் இருக்குது. பைக்கில் பெட்ரோலும் முடிஞ்சிச்சு. ஸோ பெட்ரோலும் அடித்து கொண்டு போகலாம். எந்த கடையில் இருக்கோ தெரியலை. ஓகே, வரும்போது ஒரு கடையில் சந்திச்சுட்டு வந்தோம். ஸோ அந்த கடையில் கேட்டு பார்க்கலாம். ஓகே, இதுதான் அந்த கடை.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கச்சியில் இருக்கும் ஒரு சுனாமி நினைவு தூபி ஒன்றும் இருக்குது. இந்த இடம்லாம் சுனாமியால் பயங்கரமாக பாதிக்கப்பட்ட இடம். ஓகே, இதில் இருக்கிற படங்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சாரி, இது இயக்கச்சின்னு சொல்லிட்டேன். ஸோ இயக்கச்சியில் kattakaadu. இது யாழ் மாவட்டத்தில் மாவட்டத்துக்குரிய இடம். இப்போ நாங்கள் இருக்கிற அந்த இடம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதிகளவு கிறிஸ்தவர்கள் தான் இங்கே வாழ்வதாக சொல்லியிருந்தாங்க. அதற்கிணங்க ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் அந்த புதைக்கும் புதைக்குழின்னு இதுகள் இருக்கிறத பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் நல்லா டிசைன் டிசைனாக கட்டியிருக்கிறாங்க. வித்தியாசமாக இருக்குது. நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. இங்கே இதுக்குள்ளேயெல்லாம் வித்தியாசமாக பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இதுலாம் இது அழகான வேலை முடியலைன்னு நினைக்கிறேன், வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துல ஒன்று இருக்குது.
இத்துடன் எங்களோட காணொலியை நாங்கள் நிறைவு செய்யலாம்னு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இங்கே எல்லாம் ஒரு chruch வடிவத்தில் இருக்கிறத பார்க்கலாம்.